முதலை ஊர்வன இனத்தைச் சேர்ந்தது. இது நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய ஆற்றலை பெற்றுள்ளது. நான்கு கால்களையும் வலுவான வாலையும் கொண்டது முதலை. ஊர்வனவற்றிலேயே முதலைகளே நன்கு வளர்ச்சியடைந்த உடலமைப்பை பெற்றுள்ளன. மற்ற ஊர்வனவற்றைப் போல் அல்லாமல் இவை நான்கு இதய அறைகள் கொண்டுள்ளன. மேலும் நீரில் நீந்துவதற்கு ஏதாக இதன் உடல் அமைப்பு அமைந்துள்ளது. நீரின் எதிர்ப்பை குறைப்பதற்காக இவை நீந்தும் போது கால்களை மடித்துக் கொள்கின்றன. இவை இரையை வேட்டையாடுவதற்காக வலுவான தாடைகளையும் கூர்மையான பற்களையும் பெற்றுள்ளன. முதலைகள் பதுங்கி தாக்கும் குணமுள்ளவை. இவை பெரும்பாலும் நீர்நிலைகளில் வாழ்வதால் மீன்கள் மற்றும் நீர் அருந்த வரும் மற்ற விலங்கினங்களுமே இதன் உணவுச் சங்கிலியில் முதலிடம் பெற்றுள்ளன. குறைந்த வெப்பரத்த பிராணியான முதலையால் வெகு நாட்கள் வரை உணவின்றி வாழ இயலும். முதலைகளில் உப்பு நீர் முதலைகள், நன்னீர் முதலைகள் என இரண்டு வகைகள் உள்ளன. இவற்றில் நதி அல்லது குளம் போன்ற நல்ல நீரில் வாழ்பவை நன்னீர் முதலைகளாகும். பெரும்பாலும் உப்பு நீர் முதலைகளை விட நன்னீர் முதலைகள் அளவில் மிக பெரியதாக இருக்கின்றன. முதலைகளின் ஜீரண சக்தி அபாரமானதாகும். இவற்றின் ஜீரண உறுப்பில் சுரக்கும் அமிலங்கள் எலும்பு, கல் போன்ற கடினமான பொருட்களையும் கூட கரைக்க வல்லது. இதன் சராசரி ஆயுட்காலம் எழுபது ஆண்டுகள். சில முதலைகள் நூறு ஆண்டுகள் வரை வாழ்கின்றன.